நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
ஏ வாயாடி, என்ன அமைதியாயிட்ட?
அது ஒண்ணும் இல்லடா அண்ணா பையன், சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன்.
அது சரி, பகல் கனவு காண்ற போல.
அப்பெல்லாம் இல்லடா அண்ணா பையன். அப்புறம் என்னடா கல்யாணத்துக்கு முன்னாடி குட் நியூஸ் சொல்லிருவ போல.
சீச்சி, அந்த மாதிரிலாம் இல்லடி உன் அண்ணா.
ஓ, அங்க கொடுத்த முத்தம் இங்க வரைக்கும் சாரல் அடிச்சது.
ஏய், முதல்ல ஒரு பொண்ணு மாதிரி பேசுடி.
டே டே அடங்குடா.
ஏய், நான் ஒரு உத்தமண்டி.
அது சரி, நீங்க உத்தமர் தான், நாங்க ஒத்துக்கிறோம்.
ஏய் நம்படி.
வேற வழி, அண்ணனை நம்பித்தானே ஆகணும். பரத்தப்பா,
சொல்லாமோ?
வேற வேலையே இல்லையா அவங்களுக்கு? எப்ப பாரு உங்க கூட வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்காங்க.
என்னடி மூஞ்சில எரும சாணி அப்பன மாதிரி ஆயிருச்சா?
டேய், உன் புள்ளைய பார்த்து வச்சுக்கோ, சும்மா சும்மா என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கா, அப்புறம் பாத்துக்கோ.
ஏய் என்ன என் புள்ளைய பேசுற? என் புள்ளைய பேசுற வேலை வச்சுக்காத. ஆமா.
அப்படி சொல்லுங்கப்பா, இந்த ஆண்டிக்கு எப்ப பாரு வேலையே இல்ல. எது ஆண்டியா? ஏண்டி உனக்கு என்ன பார்த்தா ஆண்டி மாதிரி அடி தெரியுது? ஆமா, இவ்வளவு பெரிய பொண்ணு ஆயிட்டீங்க, காலேஜுக்கு போய் முடிச்சிட்டீங்க, வேலைக்கும் போறதில்ல, வீட்ல தானே இருக்கீங்க, அப்ப நீங்க ஆண்டி தானே?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இங்க பாரு, என்ன ஆண்டின்னு சொன்ன அப்புறம் பாத்துக்கோ, உங்க அப்பாட்ட சொல்லி அங்கேயே உன்னை விட்டுட்டு வர சொல்லிடுவேன். எங்க அப்பாலாம் என்ன விட்டுட்டு வர மாட்டாங்க, உங்களை தான் எங்கேயாவது காட்டுக்குள்ளார விட்டுட்டு வரணும். எது என்ன காட்டுக்குள்ளார விட்டுட்டு வர போறியா? ஆமா, உங்களை சிங்கம் இருக்கிற காட்டுலயும் புலி இருக்கிற காட்டுலயும் விட்டுட்டு வரணும். அப்புறம் அந்த சிங்கமும் புலியும் உங்களை சா மம்மா மாதிரி சாப்பிட்டுரும். எப்படி வாயாடி. ஏய் இங்க பாருடி, என்ன வாடி போடின்னா அப்புறம் பாத்துக்கோ. அப்படிதாண்டி சொல்லுவேன். என்னடி பண்ணுவ டிடி, என்னடி பண்ணுவடி? போடி ஆசிஷியா. எது ஆசிஷியாவா? ஏ அம்மு, அடி வாங்குவ பாத்துக்கோ இப்பெல்லாம் பேசிட்டு இருந்தீனா.
ஏய் குழந்தைய ஏண்டி மிரட்டுற? அவ தான் ஆசிஷியாட்ட பேசிட்டு இருக்கால.
டேய், என்ன அப்பாவும் மகளும் வச்சு என்ன ஆசிஷியான்னு கிண்டல் பண்றீங்க? ஆசிஷியானா என்ன ஃபர்ஸ்ட்? ஐயோ நாத்தனாரே, ஆசிஷியானா அக்ஷயா.
எது ஆசிஷியானா அக்ஷயாவா? ஏண்டி, அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு தேடி புடிச்சு நல்ல பேரை அக்ஷயான்னு வச்சிருக்காங்க, அது உனக்கு ஆசிஷியாவாடி? ஆமாண்டி ஆசிஷியா. ஐயோ நாத்தனாரே, தப்பா நினைச்சுக்காதீங்க, அவளுக்கு அக்ஷயாங்கிற பேரு வாயில வரல, அதான் ஆசிஷியாங்கிறா.
ஏய் நீ சும்மா இரு. என் புள்ள வச்ச பேர் ஆஷிஷியா தான் அழகா இருக்கு. இனிமேல் எல்லாத்துலயும் உனக்கு அக்ஷயாங்கிறத தூக்கிட்டு ஆஷிஷியான் தான் மாத்த போறோம்.
போடா கிழிஞ்சவாயா. ஐயோ நாத்தனாரே, தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்பனுக்கும் மகளுக்கும் வேற வேலையே இல்ல. ஐயோ அண்ணி நீங்க வேற, எப்படா எங்க அண்ணாக்கு குழந்தை வரும், அந்த குழந்தை கூட நான் இப்படிலாம் ஜாலியா பேசுவேன்னு ஆசையா இருக்கேன். அண்ணி நான் இப்போ சொல்றேன், எப்பவுமே நான் அம்மு கூட தான் இருப்பேன். இப்பவே சொல்லிட்டேன், இங்க வந்தக்கப்புறம் அம்முவை என்கிட்டயே கொடுத்துடணும். அதுக்கு என்ன, நீயே வச்சுக்கோ. ஆஹா, நான் ஆசிஷியாட்டெல்லாம் போக மாட்டேன், நான் அப்பாட்ட தான் இருப்பேன். ஆ பாரு நான் எப்படி உன்னை தூக்கிட்டு வரேன்னு. போடி ஆசிஷியா.
<laughs>
அப்பா இப்பதான் நீ நிம்மதியா இருக்கு. ஏன்டா அப்படி சொல்ற? இவனும் லவ் பண்றான் பண்றான் உங்களை பண்ணிக்கிட்டே இருக்கான். எப்படா லவ் சொல்லுவான், எப்படா இப்பெல்லாம் பேசலான்னு ஆசையா இருந்தா நீ.
ஏய் அதெல்லாம் நாங்க ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டோம்ல, அப்புறம் என்ன?
அது சரி.
சரிடி, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்க தூங்குறோம். நீ போய் சாப்பிட்டு ஏதாவது வேலை இருந்தா பாரு.
சரிடா, எல்லாத்துக்கும் bye, tata, love you. Love you too நாத்தனார்.
Love you two தங்கச்சி.
லவ் you two Ashisha. அடிங்க ஒண்ணு. சரி போய் தூங்கலாமா அம்மா? போலாமா? சரி அக்ஷயா அத்தைக்கு பாய் சொல்லிருங்க. பாய் ஆஷிஷா. பாய், நல்லா தூங்கு, கனவுல நான் வரேன். இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு எங்க அப்பா தான் வரணும். என்ன நீ பரத் வந்ததுல இருந்து உங்களை விட்டுட்டா போல? ஆமா நாத்தனாரே, அப்பனும் மகளும் சேர்ந்துட்டு என்ன ஒரு வழி பண்ணிடுறாங்க. மா விட்டா அந்த ஆஷிஷா ஆண்டி பேசிட்டே இருப்பாங்க, வா போலாம். ஏய் உன்ன. சரிங்க நாத்தனாரே, நீங்க பாருங்க, பத்திரமா இருங்க. ஆ சரிங்க அண்ணி. எவ்வளோ அழகான குடும்பம்ல. கடவுளே, அப்பா அம்மா சப்போர்ட்டோட பரத் ஸ்வாதி ஒன்று சேரணும். அதுக்கு நீங்க தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணல அப்புறம் உங்களுக்கு இருக்கு. சரி போய் வேலையை பார்க்கலாம்.
டேய் மவனே, வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள்மா. அங்க நடந்தது எல்லாத்தையும் லட்சுமி என்கிட்ட சொன்னாமா. நீங்க உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம், எதை நினைச்சு கவலைப்பட தேவையில்ல.
ம் சரிங்க.
அது என்ன சரிங்க, உரிமையா மாமான்னு கூப்பிடு, இல்லனா அப்பான்னு கூப்பிடு.
ம் சரிங்கப்பா.
டே சூர்யா, உன் பெட் வந்து கொஞ்சம் சின்னதுங்கிறங்காட்டி உள் ரூம்ல ஒரு பெட் போட்டிருக்கேன், அங்க படுத்துக்கோங்க ரெண்டு பேரும். ம் கொஞ்ச நாள் உள் ரூம்ல போய் படுங்க, அப்புறம் வெளி ரூம்ல இருக்க பெட் எடுத்துட்டு உள் ரூம்ல இருக்க பெட்டை மாத்திக்கலாம்.
சரி.
ஏன்டா மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வச்சிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாத்துடா, என் மருமக பயந்துட போறா.
அப்படி பயமா இருந்துச்சுன்னா கண்ணை மூடிக்க சொல்லுங்க. என்னடா ஆச்சு, வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க, ஒரு மாதிரியாவே பேசுற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப என்னடா என்னடான்னு? எனக்கு தூக்கம் வருது, அவ்வளவுதான்.
அது சரி.
சரி, எல்லாரும் சாப்பிட்டாச்சுல, போய் தூங்கலாமா?
ஆ போலாம் போலாம்.
டேய், நான் பெத்தவனுங்களே, ரெண்டு பேர்த்துக்கும் குட் நைட். அம்மாடி, உனக்கும் குட் நைட்மா.
ஆ சரிங்கப்பா, குட் நைட்.
வா லட்சுமி, நம்ம போய் தூங்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, எங்க போறீங்க?
ஏன்டா, உனக்கு என்னடா வந்துச்சு?
காலையில எவ்வளோ அவசர அவசரமா என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில கல்யாணம் ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சொல்ல போனா நம்ம எல்லாத்தையும் விட காயத்ரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இதுல எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனோனையும் மேரேஜ் வச்சுக்கலாமா சூர்யாக்கும் காயத்ரிக்கும்?
என்னடா பெரியவன் சொல்ற மாதிரியே பண்ணிக்கலாமா?
என் பையனோட மேரேஜ் நல்லா கிராண்டா பண்ணணும்.
டேய், நாங்களே பேசிட்டு இருக்கோம், நீங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? சொல்லுங்க ரெண்டு பேரும்.
சரிம்மா, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க.
அப்போ சரி, எல்லாம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ண போறோம்.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் உள்ள போறேன்.
மா,
என்னடா?
நாளைக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்குமா, நான் போய் தூங்குறேன்.
ம் சரியா.
சரி லட்சுமி, நானும் போய் தூங்குறேன், எனக்கும் வேலை இருக்கு. அம்மாடி போய் நல்லா தூங்கி எந்திரி.
ஆ சரிங்கப்பா. அம்மாடி, சூரிய ஏதாவது உன்னை திட்டினானா? இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை. என்ன உன் அம்மாவா நினச்சிக்கோன்னு சொன்னேன்ல, அப்போ எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும்ல? இல்லைம்மா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் அவன் இப்படி இருக்கான்? தெரியலம்மா எனக்கு. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. அவனுக்கு என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியாதும்மா, ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அவருக்கு என்ன பிடிக்காது. என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா, அவனுக்கு என்ன பிடிக்காது. ஏன், எதனால் பிடிக்காது? ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுட்டு தானே இருந்தீங்க? இல்லைம்மா, அவருக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் சொல்ல முடியாது, அவராக உங்ககிட்ட சொல்லுவார். ஆனாம்மா, நான் இங்கே வந்திருக்கிறது சரியா தப்பான்னு தெரியல, ஆனால் உங்கள் பிள்ளைக்கு ஒரு பாரமாக வந்திருக்கேம்மா. அம்மாடி, ஏம்மா அழுகிற? உங்கள் பையனுக்கு என்ன பிடிக்காதும்மா, அது எனக்கு தெரியும். ஆனால் அவர் ஏன் என் கழுத்தில் தாலி கட்டினாங்கன்னு எனக்கு தெரியலம்மா. பிடிக்காம ஒருத்தவங்க ஏம்மா தாலி கட்டணும்? அம்மாடி, அவன் தாலி கட்டுறதுக்கு காரணமே நான் தான் அம்மா. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம்மா, நான் தான் தாலி கட்ட காரணம். தப்பு பண்ணிட்டீங்கம்மா, தப்பு பண்ணிட்டீங்க, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்கம்மா. இனி அழுத ஒரு பிரயோஜனம் இல்லை. என் வாழ்க்கை அவரோட தானா, அது இருந்துட்டு போகுது. இல்லை, அவருக்கு எங்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும்னாலும் நான் கொடுத்துருவேம்மா. அம்மாடி, இப்படிலாம் பேசாதம்மா.
இல்லத்த, இதுதான் இதுதான் நடக்க போகுது. வேணாலும் பாருங்க, அவருக்கு எங்கிட்ட இருந்து வேணுங்கிறது டிவோர்ஸ்னா அதை நான் கொடுத்துருவேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு பிடிச்சி ஒருத்தருக்கு பிடிக்கலனாலும் அந்த வாழ்க்கை பிடிச்சவங்களுக்கு நரகம் தான் அத்தை. என் வாழ்க்கை நரகமா இல்லை பிடிச்ச மாதிரியான்னு உங்க பையன் கையில தான் இருக்கு. நான் வரேன் அத்தை. நானே ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்துட்டேன். இல்லை, இந்த வாழ்க்கைய என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி காயத்ரியை நல்லா வாழ வைப்பேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க வேண்டியது இனி என் பொறுப்பு. வைக்கிறேன், கண்டிப்பாக ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன்.
அம்மு ஏன் இன்னும் தூங்காம இருக்கீங்க? தூக்கம் வரலமா. ஏன் அம்முக்கு தூக்கம் வரல? தெரியலையே. ம், வாயிலே நல்லா அடிச்சா தெரியும். வாயை பாரு வாயே கருவாச்சி. நீ பாட்டு சோடா புட்டி. ம், சோடா புட்டியா? பரத்த முதல்ல சொல்லணும், அவன் சொல்லி கொடுத்தது தானே. இங்க பாருமா, சும்மா சும்மா அப்பாவை திட்டிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் அப்புறம் அப்பாட்டையே போயிருவேன். மா, நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கவா? என்ன குட்டி? பரத் என்னோட அப்பா தானே? என்னமோ பரத் என்னோட அப்பா தானே? ம், ஆமா அம்மு. இதுல என்ன சந்தேகம்? ஏன் திடீர்னு இப்படி கேக்குற? பரத் ஏதாவது சொன்னாரா? இல்லம்மா, அவர் அப்பாவா இருந்திருந்தா அன்னைக்கு ஹோம்க்கு எல்லாத்துக்கும் செக் பண்ண வரும்போது ஏன் அப்பான்னு சொல்லவே இல்ல? அம்மு, அது வந்து அப்பா ஏன் அப்போ சொல்லலைன்னா, உன்னை இங்க கூட்டிட்டு வந்து திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண வேணாமா, அதுதான். ஏமா, அப்பாவுக்கு என்ன பிடிக்காதுதான். இவ்வளோ நாள் என்ன அழ வச்சாங்க, இப்ப மட்டும் ஏன் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி என்ன சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க? எப்பவுமே அழ வச்சுட்டு தானே இருப்பாங்க. அம்மா சின்ன குழந்தையா இருந்தாலும் அப்பப்போ பெரிய விஷயமா பேசுறா. நான் எப்படி அம்மு கிட்ட சொல்லுவேன் பரத் உன்னோட அப்பா இல்லை, நான் உன்னோட அம்மா இல்லைன்னு? கடவுளே, நான் இப்படிலாம் கேட்கும்போது என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது எனக்கு தெரியாது. கடவுளே, நீ தான் எப்படியாவது இதை அம்முக்கு தெரியாம பாத்துக்கணும். மா, நான் ஏதாவது கேட்டு உன்னை கஷ்டப்படுத்திட்டேனாமா? சாரிம்மா, பரத் இதெல்லாம் உன்கிட்ட கேட்க கூடாதுன்னு சொன்னா, ஆனா நான் தான் கேட்டுட்டேன். என் மேல கோவப்படாத. இல்லடா, அம்மா என்னைக்குமே என் அம்மா மேல கோவப்பட மாட்டேன். அப்ப சரி. மா, அம்முக்கு தூக்கம் வருது, நீ பாட்டு பாடுறியா? ம், நான் பாடுறேன், நீ கண்ணை மூடி கேக்குறியா? ம், சரிம்மா. நீயே காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ, பல நாள் கனவே ஒரு நாள் அழவே ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிளந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை.
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மாதே. நீரில் குளித்தாலும்.
சரி, பரத் கிட்ட போலாம்.
எது?
ஆமாண்டா, கல்யாணம் ஆயிடுச்சுடா.
டே சூர்யா, என்னடா சொல்ற? எப்படா கல்யாணம் ஆச்சு?
நேத்து தாண்டா கல்யாணம் ஆச்சு.
பாத்தியா, என்னெல்லாம் கூப்பிடவே இல்லை, என்கிட்ட சொல்லவும் இல்லை, கல்யாணம் பண்ணிட்ட. ம்
டேய், அதான் நான் சொன்னேன்ல இந்த மாதிரி சூழ்நிலையில கல்யாணம் ஆச்சுன்னு.
சரிடா சூர்யா, சரி சரி. ம் சரி, எப்படியோ நல்லா இருந்தா சரி.
இனி எங்கடா நல்லா இருக்கிறது, அதான் கல்யாணம் ஆயிடுச்சே.
டேய், நான் இப்போ கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத, நீ பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன?
அதை எப்படிடா என்னால மறக்க முடியும்?
டேய், ஃபீல் பண்றியா?
எனக்கு அவளை பார்க்கல, அவளெல்லாம் ஏத்துக்கவே முடியலடா என்னால. அவளை பார்க்கும்போது அவ்வளவு கோவமா வெறியா வருது.
டேய், அந்த பொண்ணு பாவம்டா.
ச்சே, என் வாழ்க்கையே போயிருச்சுடா. ஆனா இந்த ஜென்மத்துல என்னால அவளை ஏத்துக்கவே முடியாதுடா.
டேய் சூர்யா, நீ அந்த பொண்ணு பண்ண தப்புக்கு நீ இந்த பொண்ணை பழி வாங்குறியோன்னு தோணுதுடா.
என்ன தோணுது? ஆ, என்ன தோணுதுன்னு கேக்குற? இந்த எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான்டா. என் வாழ்க்கையில பொண்ணுங்களவே நான் வெறுக்கிறேன்டா. நான் கொடுக்க போற டார்ச்சர்ல இவ என்கிட்ட இருந்து எப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு போறான்னு மட்டும் பாரு.
டேய்,
ஏன்டா
நீ எல்லாம் மனுஷனா இல்ல நீ எல்லாம் மனுஷனான்னு கேக்குறேன். அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு வெறுக்கிறதுக்கு அப்புறம் எதுக்குடா நீ அவளுக்கு தாலி கட்டின?
நான் எங்க கட்டினேன்? எங்க அம்மா தான்.
இங்க பாரு சூர்யா, அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அண்ணா சொன்னா அதனால தாலி கட்டினங்கிற பேச்சே இங்க கிடையாது. டேய், அவங்க சொன்னாங்க நீ தாலி கட்டினியாடா? அந்த பொண்ணோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா? அந்த பொண்ணுக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல. நீ தாலி கட்டினோன்னு நீ தான் எல்லாரும் உன்னை நம்பி வந்த பொண்ணை எப்படி உனக்கு கொடுமைப்படுத்த மனசு வருது?
டேய், அதுக்காக பிடிக்காத பொண்ணு கூட போய் வாழ விட முடியும்?
இங்க உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, உனக்கு காயத்ரிய பிடிக்கலன்னு.
அது அது வந்து அதெல்லாம் எனக்கு அவளை பிடிக்காதுடா.
நீ பேசுறதுலயே தெரியுது உனக்கு காயத்ரிய பிடிச்சிருக்குன்னு. ஆனா நீ ஒத்துக்க மாட்ட. ஏன்னா உனக்கு கவிதா மேல இருக்க கோவம், அந்த கோவத்துலதான் நீ இவ்வளவு இருக்கிற.
டேய் வேணா, கவிதாவை ஞாபகப்படுத்தின இங்க இருக்க காயத்ரி அவ்வளவுதான்.
சூர்யா, நீ ரொம்ப தப்பு பண்ற, ரொம்ப பெரிய தப்பு பண்ற. டேய், கவிதா பண்ணதுக்கு காயத்ரி என்னடா பண்ணுவா?
ஐயோ கவிதா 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 அவள.
டேய் டேய் என்னடா பண்ற சூர்யா? நீ ரொம்ப தப்பு பண்ற சூர்யா.
எதுடா தப்பு சொல்லு? எது தப்பு? உயிருக்கு உயிரா உண்மையா லவ் பண்ணது தப்பா? சொல்லுடா, உயிருக்கு உயிரா உண்மையா லவ் பண்ணது தப்பா? அவதான் எனக்கு வேணும்னு இன்னி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம வேற பொண்ணை பார்க்காம இருக்கேன்ல, அது தப்பா? இல்ல அவதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன்ல, அது தப்பா? என் வாழ்க்கையே போயிருச்சுடா. அவ இல்லாம எப்படிடா நான் வாழுவேன்?
டேய் நீ ஃபீல் பண்ணாத, தயவு செஞ்சு கோவப்பட்டு அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தாத. இன்னும் மூணு நாள் தான் நாங்கள் வந்துடுவேன். நாங்கள் வந்து உன்னை மீட் பண்ண வரேன். ம் சரிடா. சரி வெய் கட்டுற. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டுற. கவிதாவை மறக்க வச்சு காயத்ரி தான் சூர்யாவுக்கு நிரந்தரம் பண்ண போறேன். இனிமே இனிமே சூர்யா வாழ்க்கையில கவிதா இல்லை, காயத்ரி மட்டும்தான். கவிதா மேல இருக்க கோபமும் காயத்ரி மேல இருக்க வெறுப்பையும் மொத்தமா மாத்தி காயத்ரி மேல காதலா மாத்துறேன். அட நம்மாளு. ஏ எருமை எருமை பார்த்து வா. ஏய் ஏய் தயவு செஞ்சு வாய் ரியாக்ஷனை மாத்துறியா?
பரத், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
நம்ம அம்மு இருக்கால,
எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் வந்தேன்.
அவளுக்கு நம்ம ரெண்டு பேரும் உண்மையான அப்பா அம்மா இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை விட்டு போயிடுவா தானே?
ஏய் அம்மு அந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு அம்மு ஒன்றும் அவங்க அப்பா அம்மா வளர்க்கல, நீ வளர்த்த. உன் வளர்ப்பு என்னைக்குமே தப்பாகாது.
இல்லைங்க, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு நான் தான் அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு காரணம் எல்லாமே தெரிஞ்சு அவ என்னை விட்டு போயிடுவாடா.
இங்க பாரு ஸ்வாதி, நம்மளாம் சொல்ற வரைக்கும் அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம சொல்ல போறதும் கிடையாது, அது அவளுக்கு தெரிய போறதும் கிடையாது. அதுக்கே நீ ஃபீல் பண்ற? நம்ம எப்படிப்பட்ட உண்மையை மறைச்சாலும் அது உண்மைன்னு வெளியே வரும்போது அது வந்துதான் ஆகும். அதை நம்மளால ரொம்ப நாளைக்கெல்லாம் மறைச்சே வச்சிருக்க முடியாது. ஏன் அம்மு காலேஜ்லாம் முடிச்சு அவ ஒரு ஜாப்க்கு போகும்போது கூட அந்த அன்னைக்கு அவளுக்கு ஒரு விஷயம் அது தெரியணும் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா தெரிஞ்சுதான் ஆகும். இந்த விஷயம்னு இல்லை ஸ்வாதி, எல்லா விஷயமும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்துதான் ஆகும். அதை மாயமாக்குறதுக்கும் அதை மறைச்சே வைக்கிறதுக்கும் நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை.
அம்மு என்னைக்கும் நம்மளை விட்டு போக மாட்டாள்ல.
உனக்கு அம்மு மேல நம்பிக்கை இல்லையா?
அப்படி இல்லைங்க, அம்மு என்னை விட்டு போயிடுவாளோன்னு பயமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் பயமா இருக்கு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க அப்பா அம்மா உயிரோட வந்தாலுமே அம்மா உன் கூட தான் இருப்பா.
ம், கண்டிப்பா இருப்பாள்ல.
அவ நம்ம பொண்ணுடி, நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டா.
அப்புறம் எதுக்கு மூஞ்சியை உருனே வச்சிருக்க? கொஞ்சமாவது சிரி.
சிரிப்பு வரல.
சரி, மாமா வர வைக்கட்டுமா?
போடா.
அப்படிலாம் உன்னை விட முடியாது. எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, அப்புறம் நீ போ.
சீ போடா.
மாமன் உதடு பட்டு நாதம் தரும் குழலு நானா மாறக்கூடாதா? நாளும் தவம் இருந்து நானும் கேட்டவரம் கூடும் காலம் வாராதா? மாமன் காதில் ஏறாதா?
என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
ஷாலினியை நினச்சா?
அவ ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னை நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்டி.
என்னங்க என்ன நினச்சி என்ன கஷ்டம் உங்களுக்கு?
சாரிடி பட்டு, நான் உன் லைஃப்ல வந்துட்டு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல.
டேய் என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? எனக்கு என்ன கஷ்டம்?
ஏன் நான் எதை பத்தி பேசுறேன்னு தெரியாதா என்ன?
இங்க பாரு மாமா, நீ இப்பெல்லாம் இல்லை அப்படின்னு எனக்கு எந்த கவலையும் இல்லைடா.
இல்லடி, நான் இங்க வந்து ஒன் வீக் ஆச்சு. உன் கூட இப்படிலாம் உட்காந்து பேசவே இல்லை. ஏன் சொல்ல போனா உன்கிட்ட பேசவே இல்லை.
அப்படிலாம் இல்லைடா பட்டு. இங்க நீ சொல்லு, அந்த மாதிரிலாம் இருந்தாதான் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா?
அப்படின்னு இல்லம்மா, என்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து உனக்குன்னு எந்த ஹாப்பினஸ்மே இல்லையே.
ஏன் கல்யாணம் பண்ணுறதே அதுக்காக மட்டும்தானா? ஹஸ்பண்டோட எல்லா விஷயத்துலையும் பங்கு இருக்குதானே எனக்கும். அந்த மாதிரி லைஃப் மட்டும்தான் என்னோட ஹாப்பினஸ்ன்னு நீ நினச்சினா நீ என்னை இன்னும் சரியாகவே புரிஞ்சுக்கலடா. ஏன் பட்டு, ஷாலினி தான் உன்னோட முதல் குழந்தைன்னு சொல்லுவல்ல, அதே மாதிரி எனக்கும் அவ தானே முதல் குழந்த.
ஏண்டி என் குடும்பத்தை இவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கியா?
டேய், நான் உன்னை லவ் பண்ணதுக்கு காரணமே உன் ஃபேமிலியும் உன் தங்கச்சியும் நீ லவ் பண்ணுறத பார்த்துடா. உன் தங்கச்சியை உன் பாட்டியை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிற, அப்போ என்னை நீ எவ்வளோ அழகாக பார்த்துப்ப. இப்போ உன்னால் முடியல, காரணம் நம்மளோட சூழ்நிலை அப்படி. அதுக்குன்னு இதுக்கெல்லாமா வருத்தப்படுவாங்க? எனக்கு என் பட்டு மேலே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீ இந்த கேஸை முடிச்சு நம்ம ஹாப்பியாக வாழுவோம். டேய், நீ இப்போது நான் அந்த மாதிரி வாழலை, எனக்கு அந்த மாதிரி சந்தோஷத்தை நீ கொடுக்கல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணினா இவ்வளோ நாள் நம்ம லாங் டிஸ்டன்ஸில் இருந்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்டா.
இவ்வளோ நாள் நான் என் லட்சியத்துக்காக உன்னை பிரிஞ்சு இருந்தேன். இப்போ என் தங்கச்சிக்காக உன்னை பிரிஞ்சிருக்கேன். உனக்காக நான் வாழவே இல்லையேடி.
நான் இன்னும் உங்க அப்பா அம்மாட்ட வந்து உன்னை பொண்ணு கேட்கல, உன்னை கல்யாணம் பண்ணல. லவ் பண்ணதுல இருந்து சரியா ஒரு மாசம் தாண்டி உன் கூட இருந்தேன். நீயே சொல்லு, என்னால நீ எந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கேன்னு.
சொல்லவா?
இருந்தா தானடி சொல்லுவ.
நீ வாயை மூடு, நான் சொல்கிறேன். எனக்காக என்ன பண்ண என்ன பண்ணன்னு யோசிக்கிறல்ல, அந்த நினப்புக்காக. என்கிட்ட உக்காந்து பேச முடியல, என் கூட வாழ முடியலன்னு கஷ்டப்படுறல்ல என்னால், அதுக்காக. என் கூட இருக்க முடியலன்னு உன்னோட லட்சியமே வேண்டான்னு சொன்னல, அதுக்காக. இந்த உலகத்தில் லவ் பண்ணுற பொண்ணை நிறைய பேர் விட்டுட்டு போவாங்க. ஆனால் நீ உன் லவ்வை எனக்கு முழுசாக கொடுக்கலனாலும் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்கிறல்ல, அதுக்காக. நிறைய பொண்ணுங்க my husband என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நீ இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையேன்னு ஃபீல் பண்ணுற, அந்த விஷயத்துக்காக.
ஏய்,
இங்கே பாரு பட்டு, இன்னும் எனக்கு நிறைய இருக்குது உன்கிட்ட பிடிச்ச விஷயம், உன்னால் நான் சந்தோஷமாக இருந்த விஷயம்னு. ஜஸ்ட் now இப்போ வரைக்குமே நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். நீ கேட்டல்ல கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன்ல உன்னன்னு, அப்படியே கேட்ட வார்த்தை மட்டும்தான்டா இவ்வளோ நாள்லயே நான் கஷ்டப்பட்டது.
உன்னை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலடி.
நீ ஒன்றும் பண்ண வேணாம் பட்டு, எனக்காக நீ பண்ணணும்னு ஆசைப்படுறல்ல, சீக்கிரமாக ஷாலினியை வெளியே எடுத்துட்டு வா.
கண்டிப்பா உனக்காகவும் ஷாலினிக்காகவும் இந்த கேஸை நான் முடிச்சே ஆகணும். சீக்கிரமா இந்த கேஸை முடிச்சு நான் உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்டு நம்ம கல்யாணம் நடக்கதான் போகுது.
என்ன கேஸை முடிக்கிறேன்னு தானே சொன்ன, அதுக்கு எதுக்கு பல்ல காட்டுற?
இல்ல, சீக்கிரமா உன்னை பொண்ணு கேட்டு கல்யாணம் முடிச்சுட்டு ஷாலினிக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ பெத்து கொடுக்க வேண்டாமா?
அட கருவா பயலே, அது என்ன தம்பியோ தங்கச்சியோ?
ஷாலினி தானே நம்ம முதல் குழந்தை, அதான். ஓய்,
என்னவா?
இங்க வா.
இதுக்கும் மேலேமா?
ஆமாண்டி, என் பொண்டாட்டி.
விடுடா கருவாயா. என்ன
குட்டி ரொமான்ஸ் பண்ணலாமா?
சாருக்கு கேஸுக்கு போகணுமே.
ஃபைவ் மினிட்ஸ் போதும்.
ம்.
அப்போ உனக்கு ஓகேவா? இந்த மௌனத்தை நான் சம்மதமா ஏத்துக்கவா?
தென்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன்.
நானே ஆலோலம் கிளிமுத்தேவா.
என்ன வெக்கப்படுறியா? என்கிட்ட என்ன வெக்கம்?
ம், தள்ளி போடா, பிச்சிருவ பாத்துக்கோ.
ஏய் போடி. ஹலோ சொல்லுங்க.
சார் நான் தான் கீர்த்தி பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க கீர்த்தி.
சார் இங்கே எல்லாமே ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா ராஜ் வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ நான் கிளம்பிட்ட வந்துருவேன். ஷாலினி சாப்பிட்டாளா?
<laughs> சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, மேம் இன்னைக்கு முட்டை சிக்கன் பிரியாணி அப்படின்னு வெளுத்து வாங்கிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம் சார், நீங்கள் வரீங்களா?
ஆ வந்துட்டேன். சரிம்மா, நான் ராஜ் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆல் the best டா கருவாயா.
Thank you D பட்டு.